அருமையானவர்களே, இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தை நான் இடத்திலே கொண்டு வருகிறேன். யோவான் 1:45-50 வரைக்கும் பார்க்கிறப்ப நாத்தான்வேல், அப்ப பிலிப்பு நாத்தான்வேலை பார்த்து சொல்றாரு, நியாயப்பிரமாணத்திலும் மோசேயின் தீர்க்கதரிசிகளிலும் எழுதியிருக்கிறவரை கண்டோம். இந்த மேசியா மேசியான்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க, நாங்க அவரை பார்த்துட்டோம்யா, நாங்க அவரை பார்த்துட்டோம்னு பிலிப்பு போய் நாத்தான்வேல்ட்ட சொல்றாரு. அப்ப நாத்தான்வேல் சொல்றாரு, நாசரேத்திலிருந்து யாதொரு நன்மை உண்டாக கூடுமா? அதற்கு பிலிப்பு வந்து பார் என்றார். அப்ப இயேசு நாசரேத்திலிருந்து வர்றனால நாத்தான்வேல் இடத்துல சொல்றாங்க, நசரேனா இயேசுதான் மேசியாவே அப்படின்னு சொல்லிட்டு இவரதை பத்தி தான் மோசேலாம் சொல்லி இருக்கிறாரு, பழைய ஏற்பாடெல்லாம் சொல்லி இருக்கணும்னு அவனால ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அவன் சொல்லுகிறான், நாசரேத்திலிருந்து எப்படி? ஏன் அப்படின்னா அந்த நாசரேத் என்பது ரொம்ப சின்ன பட்டணம். அதுல இடத்துல இங்க இருந்து எப்படியா நல்லது நடக்கும், இந்த ஆள்கிட்ட இருந்து எப்படியா அந்த கையெழுத்து வரும்? அந்த மாதிரி கேக்குறான், இந்த இடத்துல இருந்து எப்படி நன்மை வரும்? உடனே பிலிப்பு சொன்னார், வந்து பார். அப்ப இயேசு உடனே அவனை நாத்தான்வேல் வரப்ப பார்த்து சொல்றாரு, கபடற்ற உத்தம இஸ்ரவேலர். உடனே போதகரை எல்லாம் அழைக்கிறாரு, ரபி என்று அழைக்கிறார். உடனே இயேசு கடைசி சொல்வார் பாருங்களேன், அத்திமரத்தின் கீழே உன்னை கண்டேன் என்று நான் உனக்கு சொன்னதினாலே விசுவாசிக்கிறாய், இதிலும் பெரிதானவைகளை காண்பாய். அப்ப இன்னைக்கு நான் ரெண்டு விஷயம் சொல்றேன் உங்களுக்கு. இந்த நாளில நீங்க நம்பவே முடியாத, நடக்கவே நடக்காதுன்னு அடிச்சு ஊண்டி நிக்கிறீங்களே, அங்கிருந்து சில நன்மை உங்களை தேடி வரும். நாசரேத்திலிருந்து நன்மை வர்ற வாய்ப்பில், ஆனா அன்னைக்கு வந்தது இயேசு நசரேனாகிய வெளிப்பட்டார், நாசரேத்திலே வளர்ந்தார், நாசரேத்திலிருந்து வந்தார். என்று நான் சொல்லுகிறேன், நம்ப முடியாத இடத்திலிருந்து நன்மைகள் வருகிறது. சில பேரு உங்களை வந்து அப்படியே ஒடுக்குறாங்களே, அவங்ககிட்ட இருந்தே சில நற்செய்தி உங்களை தேடி வரும். எந்த ஆபீசர் உங்களுடைய ஜாபுக்கு ஒரு டாட் வச்சாரோ அவரே பாருங்க ஒரு சைன் பண்ணி ரிலீஸ் பண்ணுவாரு. கர்த்தர் செய்வார். நம்ப முடியாத இடத்துல இந்த நன்மை வரும். அடுத்து நான் சொல்றேன், இதிலும் பெரிதானவைகளை காண்பீர்கள். இதை அப்படி எடுத்துக்கோங்க, இதிலும் பெரிதானவைகளை காண்பாய். 2026க்குள்ள போக போறோம். நீங்க இப்ப இருந்து எதிர்பார்க்க ஆரம்பிங்க. இதுவரை அனுபவிச்சிருக்கிறீங்களே, இதிலும் பெரிதானவைகள். கர்த்தர் இவ்வளவு நாள் அற்புதம் செஞ்சிருக்கிறார்ல, இந்த பொருளாதார நஷ்டங்கள் ஏற்படும் பொழுதெல்லாம் கூட இருந்து அற்புதம் செஞ்சிருக்கிறார்களே, இன்னைக்கு இதை புடிச்சுக்கோங்க, இதிலும் பெரிதானவைகளை காண்பீர்கள். அப்ப வருகிற நாட்களிலே, அடுத்த ஆண்டிலே வருகிற நாட்கள் எல்லாமே இதிலும் பெரிதானவைகள். அப்ப இதுவரைக்கும் எது உங்க லைஃப்ல பெரிய அற்புதம் நீங்க நினைக்கிறீங்களோ அதை எழுதி வச்சுக்கோங்க, அதிலும் பெரிதானவைகளை கர்த்தர் செய்ய உண்மையுள்ளவர். அப்ப இன்னைக்கு நான் சொல்றேன், நம்ப முடியாத இடத்திலிருந்து நன்மைகள் நற்செய்திகள் உங்களை தேடி வரும். இதிலும் பெரிதானவைகளை காண்பீர்கள். ஆமென். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.